எக்கா, எவ்வளோ பெரிய காரு! நம்ம நாத்து ரொம்ப பெரிய ஆளு போலயே. ஆமா உமா, நானும் அதை தான் பார்த்துன்னு இருக்கேன். நான் கூட உங்களை பார்த்ததே இல்ல. அக்கா, என்னக்கா இது? இதான் நம்ம நாத்து. அட கடவுளே, இதான் என் சம்மந்தி, நம்ம மவளே. இதுக்கு சேவகம் செய்யவே கரெக்டா இருக்கும் போலயே. நான் என்ன பண்ணுவேன்? சொத்துக்கு ஆசைப்பட்டு கல்யாணம் பண்ணி தரலாம்னு நினைச்சேன். அக்கா, ஒருவேளை நம்ம வீட்டுக்காரவெல்லாம் நம்மள டை அடிச்சு ஏமாத்துறாவளோ? அவங்களுக்கும் வயசு அதிகமா இருக்குமோ? தங்கச்சிக்கே இந்த வயசுனா அவங்களுக்கெல்லாம் எவ்வளவு வயசு இருக்கும்? அக்கா, நம்ம ஏமாந்துட்டோம்க்கா, நம்ம ஏமாந்துட்டோம். அட போவுமா, அந்த சந்தேகம் எனக்கு பல வருஷத்துக்கு முன்னாடியே வந்துருச்சு. அண்ணி, எப்படி இருக்கீங்க அண்ணி? அண்ணியா? எப்பா, இப்பதான் எனக்கு உயிரே வருது. பிரியா, வாமா வாமா, எப்படிமா இருக்க? மாப்பிள்ளை வாங்க வாங்க, எல்லாரும் நல்லா இருக்கீங்களா? வாங்க வாங்க, உள்ள போய் பேசுவோம். நாலு முடி அண்ணி, அண்ணன் வரலையா? அக்கா, என்னக்கா நீங்க? அவ உங்களை நாலு முடின்னு சொல்லறா, நீங்களும் சிரிக்கீங்க. ஏ இல்ல, சும்மா கட, உனக்கு ஒண்ணும் தெரியாது. பணம்மா பணம், பணம்னா பணமே வாய பழக்கும். நம்மளாம் ஏமாத்துறோம், நீயும் சிரிச்சு வை. அம்மா, ஏன் சின்ன நீ சிரிக்கிறாங்க? அது ஒண்ணும் இல்ல பிரியா, என் புகழ் அமெரிக்கா வரைக்கும் பரவி இருக்கு பாத்தியா, அத நினைச்சு சிரிக்கிறாப்ப. வாங்க உள்ள போவோம். ஆமா பிரியா, வந்தோடனே கேட்கணும்னு நினைச்சேன். அவங்க யாரு? அவங்களா? அவங்க தான் அத்தை. அத்தையா? கூறுகிட்ட மொத்தையா சொல்றா பாரு. நான் என்ன கூப்பிடணும்னு தெரியலையே, யாருக்கு அத்தைன்னு வேற தெரியல. சரி, பொதுவா கூட்டு வைப்போம். அத்தை வாங்க, அத்தை வாங்க, உள்ள போலாம் வாங்க. சின்ன வீடு தான் இருக்கும், கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க அத்தை. வீட்ல ஏசிலாம் இருக்குல்ல, நான் அப்பவே ஸ்டார் ஹோட்டல்ல ரூம் போட்டுக்கலாம்னு சொன்னேன். இவன் தான் கேட்காம கூட்டு வந்துட்டான். எத்தே, எங்க வீடு குருவி கூடாட்டம் தான் இருக்கும். நாளைக்கே ஏசி வாங்கி போட்டுறேன். இல்லனா நீ சொல்லு, நாங்க ஸ்டார் ஹோட்டல்லே தங்கிக்கிறோம். கடவுளே, ஏரோப்ளேன்ல வரக்குள்ளேயே இவ்ளோ நகையை போட்டு வந்திருக்கே இந்த கிழவி. அமெரிக்கால எவ்வளவு நகை இருக்கும். ஏ நாலுமுடி, வானத்துல என்ன பிறக்கு பார்த்துன்னு இருக்க? கேட்டதுக்கு பதில் சொல்லு. என்னம்மா சொன்னீங்க? கார்ல எங்க பேக்லாம் இருக்கு, போய் எடுத்துன்னு வா போ.
இருடி, நீ தூங்கக்குள்ள கை காலில் இருக்கிறதெல்லாம் அவுத்துன்னு விட்டுறேன்.
பிரியா, ஏமா இந்த அண்ணனை பார்க்க இவ்வளோ நாள் வரல? இந்த அண்ணன் ஞாபகமே உனக்கு வரலையா? இப்பயாச்சும் இந்த அண்ணனை பார்க்க வந்தேம்மா, ரொம்ப சந்தோஷம்.
நடிப்புக்கல நடிப்புக்கல, எப்படி நடிக்கிறான் பாரு. போடுற பாலெல்லாம் சிக்ஸர் அடிக்கிறானே. இந்த ஆளும் தான் இருக்கானே கூறு கெட்டவன். ச்சே. அண்ணே, நீயாவது எனக்கு ஒரு ஃபோன் கால் பண்ணிருக்கலாம்லனே. நீயும் தானே என்கிட்ட பேசல. இப்ப கூட நானா தானே உன்னை தேடி வந்தேன்.
அழாதம்மா அழாத, நீ அழுதெல்லாம் அண்ணனுக்கும் அழுவ வரும்.
அண்ணே, நீயும் அழாதனே. நீ அழறத பார்த்தாதான் எனக்கு அழுவையே வருது. எக்கா, என்னக்கா இது? இந்த ஆளு இப்படி அழுவுறாரே. ஆமா ஆமா, ஒரே நடிப்பு, பணம் வருதுல்ல. எக்கா, நாலு முடி பணமா பணம், இவ்வளவு வடவா நடிச்சிடுறாங்க.
பிரியா, மருமவன் எங்கம்மா? ஆளையே காணுமே. அவனை பார்க்க தான் நான் கால் கடக்க நின்னுன்னு இருந்தேன்.
கடவுளே, மருமவனா குடும்பத்தோட இறங்கிட்டாங்க போலயே. நான் ஒண்டியா இவங்கிட்ட என்ன தேடு மாரடிப்பேன். இப்பவே இல்ல இவன் மருமவன் சொல்லுதான். என்ன, அவன் கனி கூட எங்கேயா விளையாட போயிருப்பானே. கனி கூட எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. அத்தை அத்தை பாசமா பேசுறானே. பிரியா, சியானாவை பார்க்கல? அவளும் வெளியே தான் விளையாடிட்டு இருக்கா. ஆமா, நீ பார்த்தேன் பார்த்தேன். நான் கூட ஃபர்ஸ்ட் பையனும் நினைச்சிட்டேன். கிட்ட போய் பேசினா கூட பேச மாட்டேன். ஆனா கனி சூப்பரா பேசுறா.
ஆமா ஆமா, கனி எல்லார்கிட்டயும் சட்டுன்னு பழகிடுவா, ரொம்ப நல்ல பொண்ணு.
இந்த சியானா இருக்கா பாரு, அப்படியே அவன் அப்பன் புத்தி. வாங்க மாப்பிள்ள, வாங்க வாங்க. வாங்க என்ன. ஆ, வரமா, வரேன் வரேன். என்ன, அவரை கூப்பிடுனே, அவர்கிட்ட பேசுனே.
ஆ, வாங்க மாப்பிள்ள.
ஆ, வரேன் வரேன்.
டேய் மச்சான் ராக்கி, வாடா வாடா. உன்னை பார்த்து எவ்வளவு நாள் ஆகுது. இன்னும் அப்படியே தானடா இருக்க, என்னடா நீ? டேய் மச்சான், ஆளே மாறிட்ட போலயே. கல்யாணம் ஆகி குழந்தை குட்டின்னு செட்டில் ஆயிட்ட.
அக்கா, யாருக்கா இந்த தாடிக்காரு? ஏதோ டிரைவரா இருப்பாங்க உமா. அதான் பெரிய கார் வச்சுக்கிறாங்க பத்தியா, அது துடைக்கிறது ஓட்டுறது அந்த மாதிரி வேலைக்கா இருக்கும். எக்கா, டிரைவரா? அதான் உமா, கார்லாம் ஓட்டுவாங்களே, டிரைவர் டிரைவர். அட நாலு முடி. அக்கா, அது டிரைவர்க்கா? ஏய் இருடா, எல்லாம் எனக்கு தெரியும். ஆனா உனா எதையாவது குறை சொல்றதுக்கு வந்துருவேன். எல்லாம் உன்னோட நான் நல்லா தான் பேசுறேன்.
உமா, இது யாருன்னு தெரியுதா? இவர்தான் மாப்பிள்ளையோட தம்பி ராக்கி, என்னோட ஃப்ரெண்டு. இவனும் நானும் அவ்வளோ க்ளோஸு.
கடவுளே, இந்த உமா வேற நம்மள இப்ப கேவலமா பாப்பாளே. அப்படியாங்க, வாங்கண்ணே வாங்கண்ணே.
சின்னஞ்சிறு நிலவே, என்னை விட்டு ஏனடி நீங்கினையோ? ஓ.
ஒரு கொள்ளை புயலடித்தால் சகியே செஞ்சுடர் தாங்கிடுமோ?
எக்கா, என்னக்கா இது? அவ ஏக்கா அழுதுட்டே போறவ? ஐயோ, இவ வேற பழைய கதையெல்லாம் நோன்றாளே. கட்டவழி, இந்த உமா கிட்ட இப்ப அந்த காதல் கதையை சொன்னாவே விட மாட்டாளே. எனக்கு கணவனே கண் கண்ட தெய்வம்னுல நிப்பா இவ. இவ கிட்ட இருந்து எப்படியாவது இந்த விஷயத்த மறைக்கணும். மறைச்சி இவங்களை இங்கேயே தங்க வைக்கணும். அப்பதானே கையில இருக்கிறது காலில் இருக்கிறதெல்லாம் லவட்ட முடியும். அக்கா, என்ன விஷயம்க்கா சொல்லுங்க. ஏன்க்கா இப்படி யோசிச்சுட்டே இருக்கீங்க? உங்களை பார்த்தா எனக்கு ஒரே படபடன்னு வருதுக்கா. இதயம் வாய் வழியா வந்து வெளியே ஊந்துடும் போல. சொல்லுங்கக்கா. அட சும்மா கிடையாது, அதெல்லாம் ஒண்ணும் இல்ல, ஒரு லவ் ஸ்டோரி அவ்வளவுதான். என்னது லவ் ஸ்டோரியா? அக்கா, என்னக்கா சொல்றீங்க? ஆயமுடு, அதெல்லாம் ஒண்ணும் இல்ல உமா. இந்த பொண்ணுக்கு லவ் ஸ்டோரி, அதான் தாங்க முடியாம செல்வா அழுதுன்னு போறான். கொஞ்ச நாளா லூசு மாரி ஆயிடுச்சு பாத்துக்க. அக்கா, என்னக்கா சொல்றீங்க? எங்க வீட்டுக்காரக்கா? ஏன் அறிவு கேட்டவள, உன் வீட்டுக்காரன்னு நான் ஏன் சொல்றேன், அந்த பொண்ணுக்கு சொல்றேன். அவளாதான் அமெரிக்கா கூட்டு போய் என்னென்னமோ மந்திரிச்சு கூட்டு வந்திருக்காங்க. என்னக்கா சொல்றீவ, அமெரிக்கால மந்திரிச்சாங்களா? கொஞ்சம் வினோதமான குடும்பமா தான் இருக்கும் போல, பார்த்து தான் நடந்துக்கணும். அண்ணி, இன்னும் செல்வா அண்ணன் எதையும் மறக்கல போலயே. எக்கா, என்னக்கா இது, என்ன விஷயம், ஒழுங்கா சொல்லுங்க. ஐயா, இவ வேற ஒருத்தி, இவகிட்ட வேற இனிமே போராடணும் போலயே. ஏ இழுவ, புட்டிங்க எடுக்காத, சத்த நேரம் சத்தம் கட்டாம இரு. செல்வாவா? அதெல்லாம் ஒண்ணும் இல்லம்மா. செல்வாக்கு எலவான மனசு சின்ன வயசுல இருந்தே உனக்கே தெரியும்ல, அதான். அண்ணி, அதுக்கு இல்ல அண்ணி. அதாம்மா, இவ இருக்கால, இவதான் செல்வாவோட பொண்டாட்டி, உனக்கு தெரியும்ல. ஆ சரி சரி அண்ணி. அவ அந்த பெட்டா என்னது என்னவோ சொல்லுவாங்க, பெட்டு அதை வச்சு தம்பி யாருமா? என்ன அண்ணி, என்ன சொன்னீங்க, எனக்கு புரியல. அது அக்காவோட இங்கிலீஷ், அது எனக்கு மட்டும்தான் புரியும். அது பியர்டு, அதை தான் அப்படி கேக்குறாவ. அதுவா, நீங்க தமிழ்லயே பேசுங்க நீ, ஒரே காமெடியா இருக்கு போங்க. நீ 12வது படிக்கிறதுக்குள்ளே ஓடி போயிட்ட. படிக்கிறதுக்கு பயந்து ஓடி போனியா இல்லை அவனை பிடிச்சி ஓடி போனியானே ஒன்றும் எங்களுக்கு தெரியல. நீலாம் என்ன சொல்றியோ? நான் பல்லு இழிச்சுன்னு அடிக்குது வெயில், இதை கூலிங் கிளாஸ் ஸ்வெட்டர், இந்த காசுக்காக தாண்டியா நான் அமைதியா இருக்கேன். அது மட்டும் கைக்கு வரட்டும், அப்புறம் வச்சுக்கிறவன. சொல்லு, யார் அவரு? அண்ணி கொஞ்சம் கிட்ட வாங்கலேன். என்னடா இது, பணம் ஏதோ நமக்கு தெரியாம தர போறாளோ? என்ன சொல்லு பிரியா. எக்கா நானு சின்ன நீ, நீங்களும் வாங்க. அண்ணி அவர் தான் என் கொழுந்தன். மைனி ஏன் ஏந்துட்டீங்க? கிட்ட வாங்க, இனிமேதான் விஷயமே இருக்கு. மைனி அவரு என் கொழுந்தனா, அவருக்கு லவ் ஃபெயிலியர் ஆயிடுச்சு, அதனால தான் இப்படி இருக்காரு. கல்யாண பேச்சை எடுத்தாலே தாம் தூம்னு கத்துவாரு பார்த்துக்கோங்க. அதான் நம்ம இந்தியாக்கே வந்து நல்ல பொண்ணா பார்த்து கல்யாணம் பண்ணின்னு போலான்னு சொல்லிட்டு வந்திருக்கோம். இதான் விஷயம். அதை சொன்னா அவரு வரமாட்டாரு. அதான் எங்க அம்மாவுக்கு உடம்பு சரியில்லை, பிஸ்னஸ் அது இதுன்னு சொல்லிட்டு இங்கே வந்திருக்கோம். நீங்க தான் மதினி நல்ல பொண்ணா பார்த்து சொல்லணும். அவரு பிறவிலிருந்தே கோடீஸ்வரனி, செம்ம சொத்து இருக்கு. அதனால சொத்தை பத்தி ஒன்றும் கவலை கிடையாது. எங்க ரேஞ்சுக்கு இல்லைனாலும் பரவாயில்ல, பொண்ணு நல்ல பொண்ணா பாருங்க நீ. கடவுளே, இதெல்லாம் கேட்கணும்னு எனக்கு என்ன தலையெழுத்தா? புளிய மரத்தடியில பொங்கி தின்ன குடும்பம் இது. என்னென்னலாம் பேசுது பாரு ரேஞ்சா. பார்க்கலாம், நல்ல பொண்ணாவே பார்க்கலாம், நீ கவலைப்படாத. என்கிட்ட சொல்லிட்டல, இதுக்கப்புறம் நான் பாத்துக்கிறேன். சரிங்க நீ. ஏய் இழுவ, அவ போய் ரொம்ப நேரம் ஆச்சு, இன்னும் என்ன குனிஞ்சினே கிடக்க. எக்கா எனக்கு ஒரு யோசனைக்கா, ஏன் தங்கச்சிய கட்டி கொடுத்தா என்ன? கடவுளே, இந்த யோசனை நமக்கு வராம போச்சே. ஏன் உன் தங்கச்சி மட்டும் தான் கட்டணுமா? எனக்கும் ஒரு தங்கச்சி இருக்கு, அவளை கட்டி வச்சிட வேண்டியதுதான், கரெக்டா இருக்கும் பொருத்தம். எக்கா உங்க தங்கச்சிக்கு மாப்பிள்ளெல்லாம் பார்த்தாச்சு, எல்லாம் செட் ஆயிடுச்சு, அடுத்த வாரம் பரிசு போடுறாங்கன்னு சொன்னீங்களேக்கா. அப்படின்னு யார் சொன்னா உன்கிட்ட? அதெல்லாம் எப்பயோ நின்னு போச்சு. அப்படியா? எப்பக்கா நின்னுச்சு? இப்பதான் ஒரு 10 நிமிஷத்துக்கு முன்னாடி. எல்லாத்தையும் உன்கிட்ட சொல்லின்னு இருக்கணுமாக்கோ. கடவுளே, எப்படியாவது இதை நம்ம அம்மா கிட்ட ஃபோன் பண்ணி சொல்லணும். ஹலோ அம்மா, அம்மா நான் வசந்தி பேசுறேம்மா. யாருன்னு நினைச்சிட்டு பேசின்னு இருக்கா? இல்ல இல்ல கத்தல. நான் நல்லா இருக்கிறது நல்லா இல்லாதது உன் பொண்ணு கையில தான் இருக்கு. இப்ப எங்க அவ? ஃபோன் பண்ணா பிஸி பிஸின்னு வருது எப்ப பார்த்தாலும். வெளியே போயிட்டாளா? என்ன மாப்பிள்ளை கூட போயிட்டாளா? யாரை கேட்டு அவன் கூட போனா? ஐயோ கடவுளே, என்ன எந்த பிரச்சனையும் இல்ல. ஐயோ நீ ஒரேடி அழுவாத, வையி நான் வரேன். ஐயோ போற போக்க பார்த்தா இவன் வேற கல்யாணம் பண்ணிடுவான் போலயே. எங்கிட்டாவது என் தங்கச்சியை கூட்டின்னு போய் ஏமாத்தி தாலி கீழி கட்டி போட்டா என்ன பண்றது? நான் தான் வேற அவனை மாப்பிள்ளையா பார்த்து வச்சேன். இப்ப என் தங்கச்சி கிட்ட சொன்னா வேற என்ன சொல்லுவான்னு தெரியல. வாயா வனஸ்பதி, இவ்வளவு நேரம் எங்க போயிருந்த? ஒண்ணுத்துக்கும் பிரயோஜனம் இல்ல.
ஏன் வசந்தி, அவங்களெல்லாம் இந்த வீட்டு படியை மிதிக்க கூடாதுன்னு நான் எத்தனை வாட்டி வாங்கிட்டு சொன்னேன். அவங்களாம் இந்த வீட்டுக்கு வந்துட்டாங்களாமே.
நீ 1.5 கிரவுண்ட்ல இடம் வாங்கி பங்களா கட்டி வச்சுக்கிற பாத்தியா? எல்லாரும் வந்து தங்கறதுக்கு ஆளை பாத்தியா நல்லா? உன் கூட தானே பிறந்தான் உன் தம்பியும். அவன் எவ்வளவு சாமர்த்தியமா இருக்கான் தெரியுமா?
யோ, உன் தம்பி என்னென்னலாம் பண்ணான்னு தெரியுமா உனக்கு? அட்டி புடிச்சு அழுது உருண்டு பெரல்றாயா. ஏன் தங்கச்சி இவ்வளவு நாளா என்ன பார்க்க வரலன்னு ஒரே நடிப்பு. சிவாஜி கணேசனே தோத்துருவாரு போல. அவ மட்டும் இல்லையா, அவ குடும்பமே நடிக்குது. நேத்து முளைச்ச காளா அந்த கனி அது எப்படி நடிக்குது தெரியுமா? மருமவனே மருமவனேன்னு வேற கூப்பிடுறாயா அவ பையனை. போற போக்க பார்த்தா சொத்தெல்லாம் அவங்க கைக்கு போயிடும் போல. கனியை அவங்களுக்கே கல்யாணம் பண்ணி வச்சிருவான் போல அவன்.
என் தம்பியை பத்தி என்ன சொன்ன?
ஏ நெட்டக்காலா, இடி உழுவ உன்கிட்ட மல்லு கட்ட எனக்கு நேரம் இல்ல. வந்து உன் கைய காலெல்லாம் முறிக்கிறேன்.
ஏ வசந்தி, எங்க ஓடுற?
ஏய் அம்மா எம்மா அடி அடிச்சு விட்டான். நான் கோடீஸ்வரி ஆகாம விட மாட்டேன். கிடைச்ச வாய்ப்பை நான் சாதிக்காம விட மாட்டேன். ஐயோ சீக்கிரமா போய் அவளை கூட்டிட்டு வரணும். இந்த உமா வேற போற போக்க பார்த்தா அவ தங்கச்சிக்கு அவ பேசி முடிச்சிருவா போலயே. புருஷன் பொண்டாட்டியும் சேர்ந்துட்டு எப்படிலாம் பிளான் பண்றாங்க. ச்சே, இந்த மனுஷனுக்கு அதெல்லாம் சொன்னா எங்க புரியுது? ஒரு கூறு இல்ல.
உயிரே உன்னை உன்னை எந்தன் வாழ்க்கை துணையாக ஏற்கின்றேன் ஏற்கின்றேன். இனிமேல் புயல் வெயில் மழை பாலை சோலை இவை ஒன்றாக கடப்போமே. என்னை தாண்டி எதையும் என்னால் யோசனை செய்ய முடியாதே முடியாதே.
ஐயோ கடவுளே, படையப்ப மியூசிக்லாம் போட்டு கஷ்டப்பட்டு ஓடியாம கைய பிடிக்கிற அளவுக்கு வந்துட்டானே இவன் வேற. விட மாட்டா இந்த நாலு முடி. டேய் கைய விடுடா. உனக்காக வாழ நினைக்கிறேன்.
உசுரோட வாசம் பிடிக்கிறான்.
டேய் எழுப்பிடு பயலே, கைய விடுறா ஃபர்ஸ்ட். அக்கா நீ என்னக்கா இங்க பண்ற? ஏய் 7 கழுத வயசாச்சுல்ல, எத்தனை வாட்டி ஃபோன் பண்ற, எடுக்கவே மாட்ற. எங்க இருக்க எங்க போறேன்னு ஒரு விவரம் இல்ல. ஏய் ஃபர்ஸ்ட் அவன் கைய விடு. எதுக்கு அவன் கைய பிடிச்சு நின்னு இருக்க? இங்க நம்ம ரெண்டு பேரும் பேசின்னு இருக்கோம். அவன் எப்படி இருக்கான் பாரு, யார் வரா யார் போறா எதுவும் தெரியல. எப்படி வாங்கி நிக்கிறான் பாரு உன்கிட்ட.
ஏய் ஏன் போற?
உன்னை டைவர்ஸ் பண்ண போறா.
ஏய் நீங்களா எப்ப நீ வந்தீங்க? என்னாச்சு? நீ ஏன் இப்படி எல்லாம் பேசுறீங்க? நீங்க இப்படி எல்லாம் பேச மாட்டீங்களே.
ஏய் அன்னைக்கு நீ என்ன அவ்வளவுதான். யாருக்கு யார் அண்ணி கல்யாணத்துல நிப்பாட்டியாச்சு.
அக்கா என்னக்கா பேசுற நீ? நீ பார்த்த மாப்பிள்ளை தானக்கா இவரு. நீ பார்த்து ஓகேன்னு சொன்னதால தான்க்கா நான் இவர் கல்யாணம் பண்ண ஒத்துக்கிட்டேன். இப்போ வந்து இப்படிலாம் பேசினா என்ன அர்த்தம்?
எனக்கு பிடிக்கலன்னு அர்த்தம். வா, உனக்கு வேற இடத்துல மாப்பிள்ளை பார்த்தாச்சு.
அக்கா என்னக்கா பேசுற? எனக்கு இவரை தான்க்கா பிடிச்சிருக்கு, நான் இவரையே கல்யாணம் பண்ணிக்கிறேன்க்கா.
இதோ பாரு காயத்ரி, இவனை பத்தி விசாரிக்காம நான் உனக்கு மாப்பிள்ளை பார்த்துட்டேன். இப்பதான் இவனை பத்தி எல்லாமே தெரிஞ்சது எனக்கு. மரியாதையா வீட்டுக்கு வாடா, முழுசா சொல்றேன்.
அக்கா இல்லக்கா, இவரு ரொம்ப நல்லவருக்கா. உன்கிட்ட யாரோ தப்பா சொல்லியிருக்காங்கக்கா. ஒரு நிமிஷம் நாங்க சொல்றத கேளேன்.
ஏய், கையை விடு, நீ முத வா வீட்டுக்கு போலாம்.
ஏங்க என்னை பத்தி என்னங்க தப்பா கேள்விப்பட்டீங்க? அதை சொல்லுங்க ஃபர்ஸ்ட். ஏன் இப்படி கூட்டு போறீங்க? அவங்களுக்கு தான் விருப்பம் இல்லைன்னு சொல்றாங்களா?
ஏய் நீ பேசாத ஃபர்ஸ்ட். என் தங்கச்சியை நான் கூட்டு போறேன். உன்கிட்டலாம் பர்மிஷன் வாங்கணும் எனக்கு ஒரு அவசியமும் கிடையாது. நீலாம் சொன்னா கேட்க மாட்டேன்.
ஏய்.